Welcome to GEM TNPSC friends. தமிழில் டிஎன்பிஎஸ்சியில் டாபிக் வைஸ் வந்து முந்தைய ஆண்டு வினாக்கள், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் என்னென்னலாம் கேட்டிருக்காங்கன்ட்டு வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து அந்த சீரிஸில் வந்து ந.மு வேங்கடசாமி நாட்டார் பகுதி ஈயில் தமிழறிஞர் தமிழ் தொண்டு டாப்பிக்கில் ஒரு டாபிக். இவரை பற்றி டிஎன்பிஎஸ்சியில் முந்தைய ஆண்டு வினாக்கள் என்னென்னலாம் கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி ஒரு கோட்டோட ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இந்த பிரபஞ்சத்தில் எல்லோர் நிலைக்கும் அவரவரே பொறுப்பு, இதில் நீ மட்டும் என்ன விதிவிலக்கா? எல்லாரையும் பாவம் பார்த்தால் பரிதாபமாகும் உன் வாழ்வு. இழந்ததெல்லாம் அனுபவம், இருப்பவையெல்லாம் அடித்தளம். எந்த சூழ்நிலையிலும் நம்மால் வாழ முடியும் என்று ஆழமாய் நம்பிக்கொண்டிருப்பதாலே மண்புழு இனம் இன்னும் பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. சரிங்களா? தளராத இதயம் உள்ளவர்களுக்கு தான் இந்த உலகில் முடியாது என்று எதுவும் இல்லை. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துடலாம் வாங்க. திருவிளையாடல் புராணத்திற்கு உரை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ந.மு வேங்கடசாமி நாட்டார். அடுத்தது கள்ளர் சரித்திரம் என்னும் உரைநடை நூலை எழுதியவர் வந்து ந.மு வேங்கடசாமி நாட்டார் தான் வருது. சரிங்களா? கள்ளர் சரித்திரம். இயற்பெயர் திருவிக்கா இயற்பெயர் உங்களுக்கு தெரியும், என்னது? தமிழ் தென்றல். அடுத்தது மறைமலையடிகள் இயற்பெயர் வந்து தனித்தமிழ் வித்தகர். ராபி சேது பிள்ளை சொல்லின் செல்வர். உவே சாமிநாதர் தமிழ் தாத்தா. அடுத்தது முருகன் பிள்ளை நூலாசிரியர்கள். முருகன் பிள்ளை தமிழ் ஆசிரியர் வந்து மீனாட்சி சுந்தரம். பழையதும் புதியதும் உவேசா. கண்ணகி வரலாறு, கண்ணகி வரலாறு மறைமலை இவர் நாம் வேங்கடசாமி நாட்டார். கண்ணகி வரலாறு நாம் வேங்கடசாமி நாட்டார். பட்டினப்பாலை ஆராய்ச்சியுரை வந்து மறைமலையடிகள். சரிங்களா? அடுத்தது ராபி சேது பிள்ளை பற்றி பார்ப்போம். ராபி சேது பிள்ளை TNPSC என்ன கொஸ்டின் கேட்டிருக்கான்ட்டு. சோழ நாட்டை ஊட்டி வளர்ப்பது காவிரி ஆறு, அந்நதியின் பெருமையாலேயே சோழ வளநாடு சோரடித்து என்று கவிகள் புகழ்வராயினர் என்று உரை நிகழ்த்தியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ராபி சேது பிள்ளை. அடுத்தது கொஸ்டின், தமிழ் தூதர் என அழைக்கப்படுபவர் தனிநாயகம் அடிகள் தூதர். சரிங்களா? பாலராயன் அப்படின்னு அழைக்கப்படுவர் யாருன்னா திருஞான சம்பந்தர் பாலராயன். அடுத்தது பன்மொழி புலவர் அப்பாதுரை, கா அப்பாதுரை. அடுத்தது சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை. அடுத்த கொஸ்டின் போனால் டாக்டர் ராபி சேதுப்பிள்ளை எழுதிய ஆய்வு நூல் எதுன்னு கேட்டிங்கன்னா ஊரும் பேரும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஊரும் பேரும். வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார் என புகழ்ந்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ராபி சேதுப்பிள்ளை. சரிங்களா? அடுத்தது தமிழ் சுடர்மணிகள் பொறுத்துக எஸ் வையாபுரி பிள்ளை. தமிழ் சுடர்மணி வந்து எஸ் வையாபுரி பிள்ளை. தமிழர் மதம் யாருன்னா மறைமலையடிகள். சைவ திரவு என அழைக்கப்படுபவர் திருவிக்கா. செந்தமிழும் கொடும் வெந்தமிழும்னா ராபி சேது. செந்தமிழும் கொடுந்தமிழ் நூல் முக்கியமானது ராபி சேது பிள்ளை. அடுத்தது வந்து பொறுத்துக பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் என்ன சொல்லுவோம்னா தனித்தமிழ் இயக்க மறவர் அப்படின்னு சொல்லுவோம். உவேசாவை தமிழ் தாத்தான்னு சொல்லுவோம். ராபி சேதுப்பிள்ளை வந்து சொல்லின் செல்வர். பாருங்க, இந்த கொஸ்டின் நிறைய வாட்டி ரிப்பீட் ஆயிருக்கும். ராபி சேதுப்பிள்ளை என்பவர் சொல்லின் செல்வர். திருவிக்கா தமிழ் தென்றல்.
சொல்லின் செல்வர் அதே தான், சேம் தான் கொடுத்துருக்காங்க. இதில் ஒன்று மட்டும் மாறு இருக்குது. சொல்லின் செல்வர் யார்? உங்களுக்கு தெரியும், ராபி சேதுப்பிள்ளை. அடுத்தது வசநடை கைவந்த வள்ளலார் என்ன அழைக்கப்படுவர் யார்? வசநடை கைவந்த வள்ளலார் வந்து ஆறுமுக நாவலர். சரிங்களா? தமிழ் தென்றல் என்ன அழைக்கப்படுவார்? திருவிக்கா. தண்டமிழாசன் சாத்தனார். தண்டமிழாசனா சீத்தலை சாத்தனார். சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற ராபி சேதுப்பிள்ளையின் நூல் வந்து எதுன்னு கேட்டால் தமிழ் இன்பம். திருவிக்கா இயற்பெயர் அதே தான் கேட்டிருக்காங்க இதுவும். ஓகேங்களா? பார்த்துடலாம். மரமல் திருவிக்கா வந்து யார்? தமிழ் தென்றல். மறைமலை அடிகள் யார்? தனித்தமிழ் வித்தகர். ராபி சேதுப்பிள்ளை சொல்லின் செல்வர். உவேசா வந்து தமிழ் தாத்தா. சரி, ஓகேம்மா, அவ்வளோதான். இதுக்கப்புறம் அடுத்த டாபிக் திருவிக்கா பற்றி பார்ப்போம். Thank you.